நிறைய குடும்பங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சை என்னன்னு கேட்டா என்னுடைய கணவர் எனக்கு எந்த வீட்டு வேலைகளையும் பண்ணி தர்றதில்லை மனைவி மார் கவலைப்படுறது அல்லது சங்கடப்படுற அந்த காட்சிகளை நம்ம பார்க்க முடியும் பெரும்பாலும் இல்லாத வீடுகளையும் அப்பப்ப வரக்கூடிய ஒரு சர்ச்சையும் கூட இது இதற்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு பதில் ஆண்கள் தரப்பில் சொல்லக்கூடிய ஒரு பதில் என்ன தெரியுமா பெரும்பாலான நாங்கள் வெளியே போறோம் எவ்வளவு கஷ்டப்படுறோம் எல்லாம் உங்களுக்காக பிள்ளைகளுக்காகத்தானே உழைக்கிறோம் அப்படி உழைச்சுக்கிட்டு வரும்போது நீங்க வீட்டில் தானே இருக்கிறீ அப்படி மாதிரி நம்ம பதில சொல்லிடுவோம் ஆனால் யதார்த்தமாக யோசித்து பார்த்தோம்னு சொன்னால் பெண்கள் செய்கிற வேலைகளை எல்லாம் நம்ம செய்கிறதுக்கு கற்பனை கூட பண்ண முடியாது காலையில் எலும்பினா இரவு தூங்குகிற வரைக்குமே மெஷின் மாதிரி ஒர்க் பண்ணுவாங்க சில பெண்கள் வீட்டு வேலைகளை தாண்டி ஒரு ஜாபில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க டீச்சராக இருப்பாங்க அல்லது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுவாங்க வெளியில் ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறவங்களாக இருப்பாங்க அதையும் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா துவைக்கிறது சமைக்கிறது பிள்ளைகளுக்கான வீட்டு வேலைகளை பண்ணுறது பிள்ளைகளுக்கு படித்து கொடுக்கறதுன்னு சொல்லி ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருப்போம்னு சொன்னால் நாங்கள்லாம் எப்படி தெரியுமா நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் உழைக்கிறோம் எவ்வளோ கஷ்டம் அப்படி வெளியில் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்குள்ளே வருவோம் வந்து குளிச்சிட்டு கிழிச்சிட்டு தூங்கப்போக்கூட கை கால் வறுத்தம்னு முடிய காலை அமர்த்தி விடுவாங்க தலையை பிடிச்சி விடுவாங்க உடம்புக்கு மருந்து தேய்ச்சி விடுவாங்க இது எல்லாத்தையுமே பண்ணுவாங்க ஆனால் அவங்க இப்படி நோய்வாய்ப்பட்டிருக்கிற சந்தர்ப்பங்களில் நம்ம அப்படித்தான் நடக்கிறோமா என்கிற ஒரு கேள்வி எல்லா ஆண்களிடத்திலும் எழக்கூடிய ஒரு கேள்வியும் கூட இதற்கு இஸ்லாம் காட்டித்தருகிற ஒரு அ அருமையான வழிகாட்டுதல் இருக்குது ஏன்னா ரசூருல்லாய் சல்லாஹி வசல்லம் அவங்கள போல குடும்ப வாழ்க்கைக்கு வழிகாட்டிய எந்த தலைவரையும் நீங்கள் பார்க்க முடியாது உலகத்தில் நிறைய புரட்சி செய்த மாவோவை நீங்கள் பார்க்கலாம் அல்லது ஃபிட்டால்கஸ்ட்ரோவை பார்க்கலாம் இந்த மாதிரி எல்லா புரட்சியாளர்களையும் வெளிப்படையான புரட்சிகளை பார்க்கலாம் குடும்பத்துக்குள்ளேயே ஒரு வழிகாட்டிய புரட்சி என்பது அல்லாவுடைய தூதர் சல்லா அலுவலிஸ்லம் அவங்களால மாத்தம்தான் காட்ட முடியுமா அதுதான் அல்லாவுடைய தூதர் ஒரு தலைவராக ஒரு குடும்பத் தலைவனாக ஒரு படைத்தளபதியாக எல்லா கட்டங்கள்லையும் அவங்க தன்னுடைய ரோலை வந்து அழகாக ப்ளே பண்ணியிருக்கிறாங்க ஐஷா ரதியல்லா அவங்கள்ட்ட அஸ்வதிபின்னு யசி ரஹிமுல்லா அவங்க கேட்குறாங்க ரசூலுல்லா வீட்டில் என்ன வேலை செய்வாங்க அப்படின்னு கேட்குறாங்க இப்போ நம்மக்கிட்ட கேட்டால் வீட்டில் உங்கள் கணவர் என்ன ஒர்க் பண்ணுவார் வீட்டில் இருக்கிற டைமில் என்ன ஒர்க் பண்ணுவார் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருப்பார் டிவி பார்ப்பாரு கிரிக்கெட் பார்ப்பார் அல்லது சினிமா படம் பார்ப்பார் இல்லைனா புக்கு படிப்பார் பிள்ளைகளோட விளையாடுவார் பெரும்பாலும் இந்த பதில்கள் தானே வரும் ஒரு சில வீடுகளில் அந்த வேலை பண்ணுவார் இந்த வேலை பண்ணுவார்னு வரும் அல்லாவுடைய தூதர் செலுத்தாலசல்வாங்க வீட்டில் இருக்கக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னு கேட்கும்போது ஆயிஷா ரதிகள் அழகான ஒரு செய்தியை சொல்கிறார்கள் வீட்டிலே இருக்கும்போது வீட்டு வேலைகளை அவர்கள் செய்து தருவார்கள் பாங்கு சப்தம் கேட்டுட்டுன்னு சொன்னால் ரசூ உடனே எலும்பி பள்ளிக்கு தொழுகிறதுக்கு போயிடுவாங்கன்னு சகிக்குள் புகாரில் வரக்கூடிய ஒரு நபிமொழி அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தில் ரசூல்தாசலாசலு பத்தி ஆயுஷாரதினா வீட்டில் எப்படி எல்லாம் இருப்பாங்க என்று சொன்னால் தன்னுடைய செருப்பு பிஞ்சிடுச்சுன்னு சொன்னால் அந்த செருப்பு ரசூ உள்ளதாவே உட்கார்ந்து தைப்பாங்க ஏமா செருப்பை தைச்சு வச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க ரசூலுதா தைப்பாங்க தன்னுடைய ட்ரெஸ் கிழிஞ்சிருந்தா ரசூ உள்ளதா அதை தைப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் நாங்கள் சொல்ல கூடிய செய்தி அகம் ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு இந்த ரெண்டு செய்தியும் நமக்கு சொல்லுகிற ஒரு முக்கியமான வழிகாட்டல் என்ன தெரியுமா மனைவியருக்கு நம்மளால் முடிஞ்ச வேலைகளை நம்ம பண்ணி கொடுக்கணும் ஒரு துணி மணியை மடித்து கொடுக்கறது கல்வி போற்றுவாங்க அதை மடித்து கொடுக்கலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சின்ன ஒரு வேலையாக இருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாள் அதில் அதே மாதிரி ஒரு ஒரு துணி அயன் பண்ணி கொடுக்குறது இங்கே மாமா அபாயாத்தா இன்றைக்கி நான் அயன் பண்ணி தர்றேன் இந்த அயன் பண்ணி கொடுத்துட்டோம்னா அது மாதிரி ஒரு சந்தோஷம் அன்றைக்கி கின்னஸில் உலக சாதனை படித்த மாதிரி அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் அதே மாதிரி ஒரு வேலை நமக்கு நமக்கு ஒரு வேலை நடக்கணும் அவங்களுக்கு ஒரு சின்ன வேலையை தான் நம்ம பண்ணி கொடுத்துருப்போம் ஆனால் அவங்க ஒரு பெரிய வேலையை அதுக்கு பகரமாக நமக்கு பண்ணி தருவாங்கன்னா இதை எதிர்பார்க்க மாட்டாங்க மனைவியர் பாவம் அவர்களுக்கு நீ என்ன வேலை பண்ணுற நீ வீட்டில் சும்மாதானே இருக்கிறங்கிற ஒற்றை வார்த்தையால் அவங்களை செதைச்சிடாதீங்க ஏன்னா அது அவங்களால் தாங்க முடியாமல் போயிடும் காலையில் எலும்பியதுலேருந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு மெஷின் மாதிரி அவர்களுடைய லைஃப் ஸ்டைல் இருக்கும் பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதமான பெண்களுடைய லைஃப் ஸ்டைல் இப்படி தான் இருக்கும் அப்படி இருக்கிற போது அவர்களை தாங்குகிற அவர்களுக்கு முடியுமான வேலைகளை செய்து கொடுக்குற அந்த வேலையை கொஞ்சமாக நம்ம பண்ணிட்டோம்னு சொன்னால் அதை ஒரு ஒலிம்பிக்கில் நம்ம கப் எடுத்துக்கிட்டு வந்த மாதிரி அவங்க மகிழ்ச்சி அடைகிறதை நம்ம பார்க்க முடியும் குடும்பங்கள் இன்பமாக அமைய மனைவியருக்கு மத்தியில் பெருக ரொம்ப இணக்கமாகுவதற்கு இப்படியான சின்ன சின்ன காரியங்கள் தைச்ச மாதிரி செஞ்ச மாதிரி நம்மளும் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கிற போது அந்த மகிழ்ச்சிகள் வந்து குடும்பத்தை ரொம்ப இன்பமானதாக ஆக்கிவிடும் அதெல்லாம் லைஃப் இன்னும் பியூட்டியாக என்பதற்காகத்தான் இஸ்லாம் இப்படியான வழிகாட்டுதல்களையும் நமக்கு தருது